தியானத்தினால உங்களுக்கு ஆரோக்கியம்னு சொன்னோம், தியானத்தினால உங்களோட உறவுகள்லாம் நல்லா மீனிங்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னோம். மெடிடேஷனை எப்படி வெல்த்துக்கு யூஸ் பண்றது, பணத்துக்கு எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு கேட்கிறார். யூஸ் இருக்குமா இல்லையா, அது எப்படி யூஸ் ஆகும், அதுதான் கொஷின். ஸோ மெடிடேஷன்ன்றது ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு மட்டும் இல்லை, மெட்டீரியலிஸ்டிக் லைஃபுக்கு கூட தான். நீங்க தியானம் பண்ண பண்ண என்ன இருக்கும்னாக்கா உங்களுக்கு கிளாரிட்டி வரும். ஸோ அந்த கிளாரிட்டியில எந்த வியாபாரம் பண்ணணும், எப்படி பண்ணணும், உங்க பணத்தை முதலீடா எந்த வியாபாரத்துல போடணும், எந்த வியாபாரத்துல போட்டா அதிக லாபம் வரும், இதெல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிறிஸ்டல் கிளியர் கைடன்ஸ் இருக்கும். மெடிடேஷன் இல்லாதப்போ நீங்க வந்து பணத்தை வந்து தப்பான இடத்துல போட்டு லாஸ் பண்ணியிருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா மெடிடேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு கிளாரிட்டி ஜாஸ்தி இருக்கும். ஸோ பணம் எங்க போடணும், 1 ரூபாய் போட்டு 2 ரூபாய் எப்படி சம்பாதிக்கணும் என்ற கிளாரிட்டி கூட உங்களுக்கு மெடிடேஷன் மூலியமா கிடைக்கும். நம்பர் 1. ரெண்டாவது, சம்பாரிச்ச பணத்தை எப்படி செலவு பண்ணணும் என்ற கிளாரிட்டி கூட வரும். நம்ம சம்பாதிக்கிற பணம் எனக்காக மட்டும் அப்படின்னா அந்த பணம் வளராது. நான் சம்பாதிக்கிற பணம் எனக்கும் அட் the same time மற்றவங்களோட நன்மைக்காகவும் அப்படின்ட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த உள் மனசு சொல்லும் உங்களுக்கு. நான் 10 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா 8 ரூபாய் எனக்கோசம் செலவு பண்ணிக்கிறேன், எனக்கோசரம் என் குடும்பத்துக்கோசரம் நான் செலவு பண்ணிக்கிறேன், 1 ரூபாய் சேர்த்து வச்சுக்கிறேன், 1 ரூபாய் மற்றவங்களோட நன்மைக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு கொடுக்குற மனசு வரும். ஸோ நீங்க 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1000 ரூபாய் ரிட்டர்ன் வரும். இது ஃபார்முலா, இது வேணா நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. So simple formula. இந்த ஃபார்முலா சொல்றேன், இது வந்து ப்ராக்டிக்கல் ஸ்பிரிச்சுவாலிட்டி. நீங்க வந்து சம்பாதிக்கிற காசுல நீங்க பிசினஸ் பண்ணுங்க, இல்ல மந்த்லி சேலரி என்னன்னா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பணம் வருதோ உங்களோட செலவெல்லாம் போயிட்டு, ஓகே சப்போஸ் 10 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 8 ரூபாய் செலவு போயிடுது, மிச்சம் எவ்வளவு இருக்கு? அந்த 2 ரூபாயில 50% சேர்த்து வச்சுக்கோங்க, நாளைக்காக ஒரு எமர்ஜென்சிக்காக 50% சேர்த்து வச்சுக்கோங்க, 50% டொனேஷன் கொடுங்க. உங்க செலவெல்லாம் போயிட்டு, உங்க இஎம்ஐ, லோன்ஸு, ஸ்கூல் ஃபீஸு, சாப்பாடு செலவு, எல்லா செலவும் போய், அதாவது உங்களோட தேவைகள், ஆசைகள் கிடையாது, தேவைகள், உங்களோட தேவைகள்லாம் பூர்த்தி பண்ண பிறகு எவ்வளவு காசு மிச்சம் ஆகுதோ அதை ரெண்டா பிரிங்க. ஒன்னு சேர்த்து வச்சுக்கோங்க, இன்னொன்னு ஒரு நல்ல காரியத்துக்காக கொடுங்க. உங்களுக்கு இஷ்டம், எங்க வேணாலும் கொடுக்கலாம், எந்த ஆர்கனைசேஷன் வேணாலும் கொடுக்கலாம். ஆனா நீங்க கொடுக்குற பணம் 4 பேருக்கு நன்மை நடக்கணும், அந்த மாதிரி இடத்த பார்த்து கொடுங்க. டொனேஷன் கொடுங்க ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனுக்கு, அது உங்க இஷ்டம், யார் கொடுக்குறீங்களோ உங்க இஷ்டம். 50% கொடுங்க. இந்த 50% கொடுக்கறது பல மடங்கு மல்டிப்ளை ஆயிட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். யார் மூலியமா ரிட்டர்ன் ஆகும்ட்டு உங்களுக்கு தெரியாது. இது ஒரு 6 months, 6 மாசம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். நீங்க கொடுக்கறதுல 10 மடங்கு இல்ல, 20 மடங்கு இல்ல, 100 மடங்கு ரிட்டர்ன் வரும். கொடுக்குற, அதாவது எப்படி கொடுக்குறீங்கன்றது தான் இம்பார்ட்டன்ட்.
நான் கொடுக்குறேன்ற பாவனையில கொடுக்கக்கூடாது. என் மூலியமா நல்லது நடக்குது, என் மூலியமா நடக்குது, நான் பண்ணல அப்படின்ற ஒரு நல்ல மனசோட நீங்க கொடுங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க கொடுங்க. அப்போ அது 10 மடங்கு ரிட்டர்ன் வரும். ட்ரை பண்ணுங்க, நீங்க இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரை பண்ணுங்க. என் லைஃப்ல நான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரை பண்ணியிருக்கேன் நான். ஸோ மணி விஷயத்துல கூட ஸ்பிரிச்சுவாலிட்டி ரொம்ப ஹெல்ப் பண்ணும், மெடிடேஷன் ஹெல்ப் பண்ணும். மணி விஷயத்துல கண்டிப்பா பண்ணும். மணி மட்டுமே கிடையாது, உங்களோட ஆரோக்கியம், உங்களோட மனசு நிம்மதி, உறவுகள், அதுக்கப்புறம் பணம் வசதி எல்லாமே. ஏன்னா பணம் கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு அதிகம் வரும். கொடுக்குற மனப்பான்மை ஃபர்ஸ்ட் வேணும். நிறைய பேருக்கு அது கொடுக்குற மனப்பான்மை இருக்காது. ஏதோ ஃப்ரீயா கிடைக்குது அப்படின்னாக்கா அதுக்கு யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு பே பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ப்ரோக்ராம்க்கே எடுத்துக்கோங்க, இந்த ஏசி ஹால் புக் பண்ணோம், லஞ்ச் ஆர்டர் பண்ணோம், இதுக்கு எல்லாமே வந்து இது ஃப்ரீ ப்ரோக்ராம் தான். ஆனா இது ஃப்ரீ கிடையாது, இதுக்கு பேமெண்ட் யாரோ பண்ணியிருக்காங்க. கரெக்டா? இதுக்கு பேமெண்ட் வேற யாரோ பண்ணியிருக்காங்க. யார் பண்ணியிருக்காங்க? ஒரு நல்ல காரணத்துக்காக இது யூஸ் ஆகட்டும் அப்படின்ட்டு ஒரு நல்ல மனசோட அவங்க பண்ணியிருக்காங்க. இதோட லாபம் அவங்களுக்கு போய் சேரும், யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுத்துரும். நீங்க வந்து ஒரு பொருளை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, ஒரு ஃப்ரீயா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதோட மதிப்பு நீங்க எப்போ ரியலைஸ் பண்ணோம்னாக்கா, உங்களால 4 பேருக்கு உதவி நடந்தாக்கா அப்போ அதோட கரெக்ட் பலன் உங்களை வந்து சேரும். ஸோ நீங்க வந்து கொடுக்க பாருங்க. ஓகே, கொடுக்க கொடுக்க தான் நம்மளுக்கு வரும். Very simple rule. So அது வர வர என்ன பண்ணுவீங்க, ஐயோ இது எனக்கு வந்திருக்கு. ஸோ உலகத்துல 3 ரகமான ஆட்கள் இருப்பாங்க, அதை நான் சொல்றேன். There are 3 kinds of people. 3 ரகமான ஆட்கள் இருப்பாங்க. முதல் ரகம் வந்து எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும்னு கேட்பாங்க. கோயிலுக்கு போவாங்க, இல்லை இந்த மாதிரி குருஜிங்களை கூப்பிட்டு தியானத்துல உட்காந்து குருஜி எனக்கு இது கொடுங்க, எனக்கு அது கொடுங்கன்னு கேட்பாங்க. எல்லாம் ஒரே கேட்டகரி தான். எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும் கேட்கறது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. அதை விட கொஞ்சம் ஆன்மீகத்துல, அதாவது இந்த சோல்ல கொஞ்சம் ஹையரா வளர்ந்த கேட்டகரி செகண்ட் கேட்டகரி. அந்த செகண்ட் கேட்டகரி வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டாங்க. என்ன படைச்ச கடவுளுக்கு தெரியாதா எனக்கு என்ன வேணும்ட்டு, நான் ஏன் கேட்கணும், கடவுளே எனக்கு பார்த்து கொடுப்பாரு, இந்த யூனிவர்ஸே கொடுக்கும், இந்த பிரபஞ்சமே எனக்கு கொடுக்கும், நான் ஏன் கேட்கணும், என்னோட தேவைன்னாட்டு தெரியும், கடவுளுக்கு தெரியும், ஸோ கடவுளே கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட இருப்பாங்க. அதாவது எனக்கு என்ன தேவையோ அது கடவுள் கொடுப்பாங்க. அது செகண்ட் கேட்டகரி, கொஞ்சம் எவால்வ்டு கேட்டகரி. ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்ன? ஃபர்ஸ்ட் கேட்டகரி எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், என் பையனுக்கு வேலை வேணும், என் பொண்ணுக்கு வேலை வேணும், கல்யாணம் நடக்கணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு அது வேணும்னு கேட்பாங்க. First category. இந்த தியானத்துல கூட இப்ப புதுசா வந்திருக்கு. என்ன தியானம் அது? சங்கல்ப தியானம். எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டுட்டு தியானத்துல உட்கார்றது.
இது ரொம்ப அடிப்பட்ட கீழ்ப்பட்ட நிலைமையில இருக்கிற இது ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து நான் எதையும் கேட்க மாட்டேன், என்ன படிச்ச கடவுளுக்கு தெரியும், அதுவா வரும், எது வருதோ அது போறோம் எனக்கு. Second category. மூணாவது கேட்டகரி வந்து ஹைலி என்லைட்டன் கேட்டகரி. என் மூலியமா 4 பேருக்கு எது நன்மை நடக்குதோ அது வரட்டும் எனக்கு, அது நான் சாட்சி பாவத்துல பாக்குறேன். அது வர்றது பூரா என் மூலியமா 4 பேருக்கு வர்றது, எனக்கு வர்றது இல்லை. அது மூணாவது கேட்டகரி. எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டாங்க, என்ன படைச்ச கடவுளுக்கு என்ன வேணுமோ அதுவே கொடுப்பாங்கன்னு கேட்க மாட்டாங்க. என்னால 4 பேருக்கு என்ன நல்லது நடக்குது அது வரட்டும், நான் செய்யறதுக்கு நான் ரெடி, நான் தயார் அப்படின்னு இருப்பாங்க. அது தேர்ட் கேட்டகரி. அந்த தேர்ட் கேட்டகரியில நீங்க எப்போ போறீங்களோ அப்பதான் அபண்டன்ஸ்ன்றது வரும். புரியுதா? அபண்டன்ஸ்ன்றது எவ்வளவு பணம் இருக்குன்ட்டு இல்ல, எவ்வளவு மனசு இருக்குன்றது தான் அபண்டன்ஸ். கொடுக்குற மனசு, அன்கண்டிஷனலா கொடுக்குற மனசு தான் அபண்டன்ஸ். ஓகே, அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு 6 மாசம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. 6 மாசம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பிறகு ஆன்லைன்ல எவ்ரி சண்டே ஒரு ப்ரோக்ராம், என்னோட ப்ரோக்ராம் இருக்கும், கொஸ்டின் ஆன்சர்ஸ் இருக்கும். அந்த ப்ரோக்ராம்ல வந்து 6 months நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன், இதுதான் ரிசல்ட் நீங்க வந்து பப்ளிக்கா சொல்லுங்க.